Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லை? ரைட், என்ன பேச போகிறேன்? IPL சம்மந்தமாக தான், delhicapital விஷயமா. ரைட், என்ன ஸ்பெஷலாக சொல்ல போகிறேன்னா, அதோ வருது வீடியோ. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. Channel வளர்த்து விடுங்க. IPL 74 match preview, review நிறைய விஷயம் பேசணுன்னா வியூஸ் வரணும். பொதுவாகவே கிரிக்கெட் கம்மியாக வருது. உங்களோட ஆதரவு டெஃபினெட்லி தேவை. Keep sharing the videos. Right, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லா கேள்விக்கும் பதில் கமெண்ட்டும் படிக்கிறோன்னு அர்த்தம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், எத்தனை நேற்று ஷெடியூல் அனௌன்ஸ் ஆகிடுச்சு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு 21 மேட்ச்சு. நாங்களே ஆல்ரெடி சிஎஸ்கேயோட 4 மேட்ச் எங்கே நடக்க போகுது, மும்பை இந்தியன்ஸோட 4 மேட்ச் எங்கே நடக்கும் ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டோம். ஸோ இப்போ இந்த 21 மேட்ச் ஷெடியூலில் எத்தனை பேர் இதை நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரியல. நான் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணேன். என்னென்னா, CSK versus Delhi Capitals 31 March விளையாட போகிறாங்க. அது வந்து விசாகப்பட்டினத்தில் விளையாட போகிறாங்க. I was thinking, நான் யோசிச்சேன், எதுக்கு விசாகப்பட்டினம், டெல்லியில் தானே விளையாடணும், அவங்க ஹோம் கிரவுண்ட் டெல்லி தானே. இப்போ நேற்று ஷெடியூலிங் பார்த்தீங்கன்னா அத்தனை டீமும் ரெண்டு ரெண்டு மேட்ச்சு அவங்க ஹோம் கிரவுண்டில் விளையாடுறாங்க. அண்ட் பாக்கி ஒரு மேட்சோ ரெண்டு மேட்சோ தான் வேறு வேறு கிரவுண்டு. இப்போ சிஎஸ்கேக்கு 2 மேட்ச் சென்னையில் இருக்குது, மும்பைக்கு 2 மேட்ச் மும்பையில் இருக்குது. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் மேட்சே காட்டல. So in fact Delhi Capitals versus CSK 31 மார்ச்சும், Delhi Capital versus KKR 3 April, இந்த ரெண்டு மேட்சும் டெல்லியோட ரெண்டு ஹோம் மேட்சும் விசாகப்பட்டினம் நடக்குது. So suppose to be at Arun Jaitley Stadium, Delhi, அவங்களோட ஹோம் கிரவுண்ட். அப்புறம் என்ன ஏதுன்னு கொஞ்சம் தீர விசாரிச்சா தான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன். அதை அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு. அப்படி என்ன கண்டுபிடிச்சிட்ட நீ சொல்லு அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை. இந்த டெல்லியில் வந்து இப்போ உமன் ப்ரீமியர் லீக் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு இதுக்கு என்னங்கிறீங்களா? இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது women premier league second edition. First edition யார் ஜெயிச்சாம்பிங்க? ஹர்மன் பிரீத் கௌரோட எம்ஐ, மும்பை இந்தியன்ஸ் உமன் தான் ஜெயிச்சாங்க. ரைட், அந்த உமன் ஐபிஎலுக்கும் இந்த ஐபிஎலுக்கும் என்ன சம்மந்தம்னா ஒரு லிங்க் இருக்குது. இப்போ இந்த செகண்ட் சீசன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வர்றாங்க Mumbai Indians, Delhi Capital, RCB, UP Warriors and Gujarat Giant மொத்தம் விளையாடுற டீமு. அதில் என்ன பிரச்சனைனா, உமன் பிரீமியரோட செகண்ட் லெக்கில் ஃபுல்லாகவே டெல்லி அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் தான் விளையாடுறாங்க. ஆமாம், மார்ச் 5லேருந்து மார்ச் 17 வரைக்கும் 11 மேட்ச்சு அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் நடக்க போகுது. சில குரூப் மேட்சஸ்ஸு, எலிமினேட்டர், ஃபைனல் எல்லாமே டெல்லியில் அருண் ஜேட்லி ஸ்டேடியம். மும்பை இந்தியன்ஸு யார் வராங்களோ, மும்பையோ டெல்லி கேபிட்டல், ஆர்சிபி விடணும். ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அதனால் என்ன அப்போங்க, நான் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், கிரிக்கெட்டில் நிறைய விஷயம் இருக்குது, ஒரு பேட் அண்ட் பால் மட்டும் கிடையாது, பிச்சு பிளேஸ் அ வைட்டல் ரோல்னு. ஸோ இப்போ இந்த பிச்சு டயர்ட் ஆகிடும் இத்தனை மேட்ச் விளையாடி. நீங்கள் என்னோடய வீடியோலாம் எடுத்து பாருங்களேன், போன வருஷம் போட்டதில், எஸ்பெஷலி யூஏயில் நடந்த இதுலலாம், துபாய் ஷார்ஜாபாத்தில் நடந்த நான் சொல்லுவேன், ஒரே பிச்சில் ஒரே கிரவுண்டில் என்ன தான் 4 ஸ்ட்ரிப் இருக்கும் ஒரு கிரவுண்டில், பட் ஒரே இடத்துல நீங்கள் விளையாடும் போது என்ன ஆகும்னா டயர்ட் ஆகிடும் பிச்சு, வேர் அண்ட் டேர் நிறையா இருக்கும். அதனால ஸ்கோர் ரொம்ப கம்மியாகிடும். 135 to 145 தான் ஸ்கோர் எடுக்க முடியும் ரொம்ப மேட்ச் ஒரே கிரவுண்டில் விளையாண்டிங்கன்னா. ஸோ நீங்கள் அதுவும் back to back to back to back விளையாடுறாங்க.
இப்போ நீங்கள் ஒரு மேட்ச்சு சிஎஸ்கே இப்போ சேப்பாக்கில் விளையாடி ரெண்டு விளையாடிட்டு திருப்பி விளையாட இன்னொரு 15 நாள் 20 நாளாக ஆகும். ஸோ ரெடி ஆகிடும் பிச்சு, ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன். பட் இந்த பிச்சில் 11 உமன் ப்ரீமியர் லீக் மேட்சஸ் நடக்கிறதுனால கண்டிப்பாக டயர்ட் ஆகிடும் பிச்சு. டயர்ட் ஆச்சுன்னா லோ ஸ்கோரிங் ஆகும். அது it will not work. Audience always want fours and sixes. அதனால தான் அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் வைக்கல டெல்லியில். அதுக்கு பதில் ஃப்ரான்ச்சைஸே ப்ரிப்பேர் பண்ணாங்க விசாகப்பட்டினத்தில் விளையாடுறோன்னு. அதனால தான் டெல்லியோட ஹோம் மேட்ச் ரெண்டு மேட்சும் விசாகப்பட்டினத்தில் நடக்க போகுது. அண்ட் அதுக்கப்புறம் உள்ள அடுத்த ஷெடியூலில் உங்களுக்கு டெல்லிக்கு வந்துடும். ஏன்னா டோர்னமெண்ட்டு உமன் பிரீமியர் லீக் முடிஞ்சிடும். இந்த 17ஆம் தேதியோட முடியுது, மார்ச் 17ஓட. இதுதான் one of the main reason, one of the ரீசனே இதுதான். அண்ட் 15 மேட்ச் 11 மேட்ச் அந்த கிரவுண்டில் விளையாடுறதுனால வேர் அண்ட் டேர் இருக்கும். ஸோ அதனால் பொறுமையாக அங்கே விளையாடிக்கலான்னு ரெண்டு ஹோம் மேட்சை வந்து விசாகப்பட்டினத்தில் விளையாடுறாங்க. இதுதான் ரிமைனிங் 5 கேம் இருக்குல்ல ஹோம் மேட்ச்சு, ரெண்டு வைசாக்ல, பாக்கி 5 வந்து டெல்லியில் தான் விளையாடுவாங்க. அது ஷெட்யூலிங் வரும்போது பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட்டில் இது ஷெட்யூலிங்கில் வரும், எலெக்ஷன் டேட் எல்லாம் செக் பண்ணிவிட்டு. ஸோ அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் இதெல்லாம் நோட் பண்ணீங்களா, யாரை நோட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அண்ட் உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படும். இப்போ ஸ்ரேயஸ் ஐயர், இஷான் கிஷன் ஐபிஎல் ஒரு பிரச்சனை ஒன்று உருவாகிட்டு இருக்கு. அது என்னன்னு அப்புறம் பேசுகிறேன். எப்போதுமே சொல்லுவேன், டொமஸ்டிக் விளையாடுங்கப்பா விளையாடுங்கப்பான்னு, யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த வீடியோ எடுத்துகிட்டு வர ஸ்ரேயஸ் ஐயர் இஷான் கிஷன் என்ன பிரச்சனைன்னு. ஐபிஎல் விளையாடுறதே டவுட்ஃபுல்லாக இருக்குது. And wait for my video. Update பண்ணிட்டேன். Give your valuable comment. பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.